Om Sakthi Parasakthi. என் அன்பு செல்லமே, வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ இன்னல்கள், எவ்வளவோ துயரங்கள், எவ்வளவோ அனுபவங்கள் எல்லாமே நீ அனுபவித்து விட்டாய். இனி உனக்கு உள்ளம் நிறைந்த வாழ்வை உன் அம்மா நான் கொடுக்கப் போகின்றேன் தங்கமே. உன் உள்ளம் எதை தேடிக் கொண்டிருக்கின்றதோ, எது வந்தால் உனக்கு மகிழ்ச்சி அடையுமோ அந்த ஒரு விஷயத்தை உனக்காகவே உன் அம்மா நான் செய்ய போகின்றேன். உன் உள்ளம் நிறைந்த உன்னுடைய உயிரான உறவை உன்னிடம் இப்பொழுது பேச வைக்கப் போகின்றேன். அவரே தானாக வந்து உன்னிடம் இப்பொழுது பேசப் போகின்றார். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு தங்கமே. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்க போவது என்று நம்பிக்கையோடு காத்திரு. போராடி பழகும் வித்தையை முதலில் உன்னுடைய மனதுக்கு கற்பித்து பார். அது தரும் வலிமை உன்னை கொண்டு செல்லும் வாழ்க்கையின் வெகு தூரத்திற்கு தங்கமே. இப்பொழுது நீ யாரால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அவருடைய மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உன் உள்ளம் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்க அந்த உறவே இப்பொழுது உன்னிடம் வந்து பேசப் போகின்றது. பிரச்சனையில்லா வாழ்வை கேட்காதே தங்கமே, கண்டிப்பாக என்னால் அதை தர முடியாது. பிரச்சனையை எதிர்கொள்ளும் சக்தியை கேள். நிச்சயம் நான் எப்போதும் உனக்கு உன்னுடனே இருந்து சக்தியாக இருப்பேன். எதுவும் கடந்து போகும் என்பதை சுலபமாக சொல்லிவிடலாம். ஆனால் வாழ்க்கையின் சில நொடிகளை கடந்து வருவது அவ்வளவு ஒன்றும் சுலபமல்லை தங்கமே. ஆனால் என் பிள்ளையான நீ அனைத்தையும் கடந்து வந்துவிட்டாய். கிடைக்குமா என்று என்னை கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என்று என்னை கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என்று என்னை கேட்காதே, முடியும் என நம்பு தங்கமே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். மனதில் மறைத்து வைத்திருக்கும் நியாயமான கேள்விகள் எல்லாம் மறைக்காமல் நீ என்னிடம் கேட்டுவிட்டால் மருந்துக்கு கூட ஒரு உறவுகள் கூட நிலைக்காது.
அதனால்தான் உன் உள்ளம் நிறைந்த உறவை உன்னுடனே சேர்த்து உன்னை அவர்களுடன் வாழ வைப்பேன் தங்கமே. இனி உனக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பமாக போகின்றது. மகிழ்ச்சி கொள்ள போகின்றாய். இனி உன்னுடைய வாழ்வில் துயரமே இருக்காது. நான் உன்னுடனே இருப்பேன். ஓம் சக்தி பராசக்தி.